Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா, நிறைய பேர் படிச்சுட்டு நிறைய புது புது பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்க இந்த டைம்ல ஒரு நியூ ஐடியாவை பிச் பண்ணி அதை சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு இருக்க ஒரு MBA கிராஜுவேட்டை தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இதுதான் அவங்களோட ஆஃபீஸ். ஆஃபீஸ் இல்லை, godown. Okay, hello bro, hi, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். ஓகே, இந்தாங்க மைக். இப்படி இவர் தான் Selvam, MBA graduate, BSc MSc MBA, கரெக்டா ப்ரோ? இவ்வளோ படிச்சுட்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக. இப்போ அட்வர்டைஸ்மெண்ட்னா ஜென்ரலாகவே என்ன பண்ணுவாங்க, ஆட்டோவில் போகும்போது ஒட்டி வைப்பாங்க, மெட்ரோவில் வைப்பாங்க, வேற வந்து செவுத்துல வந்து ஒட்டி வைப்பாங்க, மற்ற இடத்துல கொடுப்பாங்க. பட் அதனால என்னன்னா மக்கள் போவாங்க, அதை கண்டுக்கவே மாட்டாங்க. பட் வந்து மக்கள் ஒரு இடத்துல கூடுறாங்க, ஒரு இடத்துல வந்து சாப்பிட வராங்க, ஒரு க்ரௌடான ஒரு பிளேஸ்ல இருக்குன்னா அந்த இடத்துல நம்ம வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் எடுத்துட்டு காமிச்சா நல்லா ரீச் ஆகும். அதே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக ஒரு இடத்த கொண்டு போய் ஒரு விஷயத்தை காமிக்கும் போது கண்டிப்பாக வந்து மக்களுடைய வந்து நம்ம பக்கம் வந்து திசை திருப்ப முடியும். அந்த ஒரு கான்செப்ட்ல தான் நமக்கு இந்த cycle advertisment பண்ணிட்டு இருக்கோம். இந்த cycle advertisment என்னன்னா, அந்த போர்டு ஒன்று இருக்கும், சைக்கிளில் போர்டு இருக்கும், அது ரொட்டேஷன் ஆகும். ரொட்டேஷன் ஆகும்போது மக்கள் வந்து என்னடா இது புதுசாக இருக்குன்னு பார்ப்பாங்க. அதே சமயத்தில் அந்த உள்ள இருக்க கண்டென்ட் பார்ப்பாங்க, என்னடா அட்வர்டைஸ்மெண்ட் இது அப்படின்ட்டு. அதனால நல்லாவே ரீச் ஆகுது. சோசியல் மீடியாவில் அதை எடுத்து நம்ம வீடியோ போடும்போது நல்லா ரீச் ஆகுது, கிடைக்குது.
இந்த ஐடியா உங்களுக்கு எப்படி வந்துச்சு ப்ரோ?
இப்போ நான் வந்து எப்பயுமே கொஞ்சம் ஒரு நார்மலாக எல்லாரும் பண்ணுறதை விட நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணால் தான் கொஞ்சம் ரீச் கிடைக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் எனக்கு வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக யோசிப்பேன். கொஞ்சம் இனோவேட்டிவாக என்ன பண்ணலாம் அப்படின்னு கிடைக்கும் போது தான் இந்த மாதிரி பண்ணலாம், கொஞ்சம் நல்லாயிருக்கும் அந்த மாதிரி யோசிச்சு இதை ஆரம்பித்தேன்.
இதுதான் அந்த சைக்கிள், கரெக்டுங்களா?
இதுதான் அந்த அட்வர்டைஸ்மெண்ட் சைக்கிள்.
ஓகே, லைட் எரியுங்களா?
கண்டிப்பாக நான் இதை ஆன் பண்ணுறேன். இப்போ சார்ஜ் ஏறிட்டு இருக்கு, இப்போ ஆன் பண்ணுவோம் நம்ம.
ஓகே, வாவ்,
இது வந்து நேற்று வந்து நம்ம இந்த ப்ரைவேட் தேட்டர்னு ஒரு கான்செப்ட்ல ஒருத்தர் பண்ணிட்டு இருக்காரு.
ஓகே.
அதுக்காக நம்ம வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிட்டு இருந்தோம். அதோட விளம்பரம் தான் இதுல இருக்கு. இது வந்து புதுசாக இப்போ நீங்கள் யாராவது பிரிண்ட் இது விளம்பரம் கொடுக்குறீங்கன்னா உங்களுடைய பிரிண்ட் வாங்கி நாங்கள் இதில் போட்டு மக்கள் எந்த இடத்துல க்ரௌடாக இருக்கோ அந்த இடத்துல நம்ம வந்து காமிச்சிட்டு இருக்கோம்.
இதெல்லாம் பார்க்கும்போது நீங்க ஒரு இன்ஜினியரிங் படிச்சிருப்பீங்களோ அப்படின்னு தோணுது.
இல்லை இல்லை இல்லை, நான் வந்து கெமிஸ்ட்ரி தான் படித்தேன். எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை.
ஓகே,
என்னுடைய ஃப்ரெண்டு வந்து அதை சொல்லி இந்த கான்செப்ட்ல பண்ணி கொடுங்கன்னு சொன்னோடனே அவர் பண்ணி கொடுத்தாரு.
இந்த ஐடியா எல்லாம் ஓகே ப்ரோ. ஆனா இதை இப்படி எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம்லாம் எப்படி நீங்க ஸ்ட்ரக்சர் பண்ணீங்க?
கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் college இல் படித்தேன் கோயம்புத்தூர்ல. அப்போ வந்து 1:30 வரையும் தான் college. அதை முடிச்சுட்டு நாங்கள் நிறைய வேலைக்கு போனோம். அதாவது கேட்ரிங் போனோம், நிறைய அந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு போனோம். அப்புறம் மாடி தோட்டம் ஒரு கான்செப்ட்ல வந்து அப்பயே ஒரு சின்ன பிஸ்னஸாக எடுத்து பண்ணிட்டு இருந்தேன். இந்த மாதிரி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது.
ஸோ அதை வச்சு அப்படியே அதுக்கப்புறம் எம்எஸ்சி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கே கொஞ்ச நாள் வந்து ஏசியன் பெயிண்ட்ஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். ஏசியன் பெயிண்ட்ஸில் ஒரு 1.5 இயர்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். நல்ல சேலரியாக வாங்கிட்டு இருந்தேன். ஒரு 60,000 பக்கமாக வாங்கிட்டு இருந்தேன். பட் வந்து எனக்கு college டைம்லேருந்தே ஏதாவது பிஸ்னஸ் புதுசாக பண்ணணும், நம்மளே பண்ணணும். அப்புறம் வீட்லேயும் வந்து இல்லை நீ வேலைக்கு தான் போகணும், பிஸ்னஸ்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு ரொம்ப எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இருந்தாலும் வீட்டுக்கே தெரியாமல் வேலைக்கு போயிட்டு இதை ஸ்டார்ட் பண்ணேன். அது ஆக்சுவலி ஃபஸ்ட்டு வந்து நான் டீ பை ஃப்ரான்ச்சைசி எடுத்து நுங்கம்பாக்கத்தில் ரன் பண்ணிட்டு இருக்கேன். அது வீட்டுக்கே தெரியாது. அதுக்கப்புறம் தான் ஆரம்பிச்சு ஒரு நல்லா போனதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வேலையை விட்டுட்டேன். அப்புறம் எக்ஸ்ட்ரா என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது இந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட்ல இறங்கி இது பண்ணிட்டு இருக்கோம் இப்போ.
ஓகே, 60,000 ஏர்ன் பண்ணிட்டு இருந்தீங்க.
ஆ
ஆனா அது ஒரு நல்ல சேலரி தான்.
ஆ
அதை விட்டுட்டு இப்படி இன்வெஸ்ட் பண்ணி இல்ல ஒரு தனியா நம்ம ஆண்டர்பிரினர் ஆகணும்னு பண்றீங்க. எவ்வளவு தூரம் நீங்க ரிஸ்க்ல வச்சீங்க லைஃப்? ஏன்னா வீட்லயும் ஒத்துக்கல.
ம் நல்ல கொஸ்டின் கேட்டீங்க.
எவ்வளவு தூரம் ரிஸ்க் எடுத்தீங்க?
இதுக்கு மெயின் காரணமே தைரோ கேர் ஓனர் வந்து வேலுமணி சார் வந்து நான் ஏற்கனவே வந்து நான் யூஜி படிக்கும் போது ஒரு இதில் மீட் பண்ணியிருந்தேன். அவர் சொன்ன ஒரு இதுதான் நல்லா எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அதாவது எந்த ஒரு காரணத்துக்காகவும் கடனவோ இஎம்ஐயோ வாங்கி வந்து ஒரு பைக்கையோ எதுவும் வாங்கக்கூடாது, அப்போ தான் நம்ம வந்து ஒரு ரிஸ்க்கை வந்து டக்குன்னு எடுக்க முடியும் அப்படின்னாரு. அதுக்காகவே நான் ஒரு பழைய பைக்கை வந்து லாஸ்ட் ஒரு 4 வருஷமாவே அந்த பழைய பைக் தான் யூஸ் பண்ணேன். எந்த ஒரு இஎம்ஐயும் இன்ன வரலையும் வாங்கல. அதனால சப்போஸ் இது சேலரி வாங்கிட்டு அதை விட்டுட்டு பிஸ்னஸ் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. சப்போஸ் நான் இஎம்ஐ கட்டிட்டு இருந்தேன்னா அந்த வேலையை வரதுக்கு நான் ரொம்ப யோசிச்சிருப்பேன், அந்த ரிஸ்க் என்னால் எடுத்துருக்க முடியாது. அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வேலையை விட்டுட்டு என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம், லாஸே ஆனாலும் நம்ம சமாளிச்சு வந்துடலாம் அப்படின்னு ஒரு கான்செப்ட்ல இறங்கி டீ பாய் எடுத்து ரன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வேலையை விட்டுட்டு இதையும் புதுசாக எடுத்து ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
அப்ப இப்போ வரைக்கும் நீங்க இஎம்ஐலயோ இல்ல கடன்லயோ அந்த மாதிரி எதுவுமே பெருசா வாங்கல.
இல்லை, எதுவும் இல்லை.
பரவாயில்ல, அதே பெரிய விஷயம். வேற ஏதாவது ஒர்க் ஜாப் உங்களுக்கு கிடைச்சதா டிகிரிக்கு முன்னாடியே வந்துட்டு வேற ஏதாவது?
ஃப்ரெண்டு வந்து அந்த மாதிரி போலீஸ் எக்ஸாமுக்கு எழுத போனோம். என்னையும் வாடா எழுதலாம் அப்படின்னு கூப்பிட்டான். அந்த டைம்ல வந்து நான் சிறப்பு காவல் இளைஞர் படை வந்து நம்ம ஏடிஎம்கே இருந்த போது ஒரு அப்பதான் அறிமுகப்படுத்தினாங்க. சரி, நான் ஜஸ்ட் வந்து ஃப்ரெண்டுக்காக போய் எழுதுனேன். பட் அதில் செலக்ட் ஆகி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துருச்சு. ஆனால் அப்போ யூஜி நான் செகண்ட் இயர் தான் படிச்சிருந்தேன். அப்போ மேம்கிட்ட போய் கேட்டேன், இல்லைடா நீ டிகிரி முடிச்சுட்டு நல்ல வேலைக்கு இன்னும் கொஞ்சம் எஸ்ஐ அந்த மாதிரி கூட எழுதி போய்க்கலாம், அப்புறம் போய்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. பட் அது எனக்கு ரொம்பவே நல்லா போச்சு. ஏன்னா நான் சப்போஸ் ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போயிருந்தாலும் நான் அந்த அளவு ஹாப்பியாக இருந்திருப்பேன்னு தெரியல.
நிஜமா நீங்க ஹாப்பியா இருக்கீங்க, ரெக்ரெட் பண்ணவே இல்லை.
கண்டிப்பாக. இல்லை, நான் அப்படி போயிருந்தாலும் அதை சப்போஸ் வேலையை விட்டுட்டு நான் இந்த மாதிரி விஷயத்தில் ஆரம்பிச்சிருந்தாலும் ஆரம்பிச்சிருக்கலாம்.
மொத்தம் நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த பிசினஸ் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான்லாம் பண்ணிட்டீங்க. ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன அமௌண்ட்ல ஸ்டார்ட் பண்ணீங்க? என்ன பேசிக் அமௌண்ட்?
ஸ்டார்ட் பண்ணும்போது ஆல்ரெடி வந்து டீ பை நான் சொல்லியிருந்தேன்ல, ஃப்ரான்ச்சைஸ் எடுத்து பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் அதில் வர கொஞ்சம் அமௌண்ட் வந்து நிற்கிறது அதை எடுத்து தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்டிங்கில் ஒரு எல்லாம் ஒரு நியர்லி ஒரு 70,000 அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு ஒரு சைக்கிள் தான் வாங்கினோம். அது எப்படி ரன் ஆகுது என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணி இப்போ லுக் வாக்கர் நிறைய இது அப்படியே பண்ணிட்டு இருக்கோம். ஃபியூச்சர்லேயும் எனக்கு புதுசாக என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கோம்.
இந்த ஒரு சைக்கிள் 70,000ங்களா?
இல்லை, இது மட்டும் இல்லை, இதை விட கொஞ்சம் கான்செப்டில் ஃபஸ்ட்டு மற்றதெல்லாம் வாங்கணும். அதெல்லாம் சேர்த்து ஒரு 70,000 ஸ்டார்டிங் இன்வெஸ்ட்மெண்ட் ஆயிடுச்சு.
ஸ்டார்டிங் இன்வெஸ்ட்மெண்ட் 70. இப்போ இந்த சைக்கிள் இதெல்லாம் சேர்த்து ஒண்ணு மட்டும் சொல்லுங்க, எவ்வளவு இருக்கும்?
50,000 நியர்லி 50,000 வந்துடும்.
இது 50,000ங்களா?
ஆமாம்.
Okay okay. இது நார்மல் சைக்கிள் தானே?
நார்மல் சைக்கிள் தான். அதோட ஆல்டர்னேஷன் பண்ணி இந்த மாதிரி பேட்டரி போட்டு இந்த மாதிரி கான்செப்டில் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
60,000 ஏர்ன் பண்ணிட்டு இருந்த மனுஷன் நீங்க இப்போ எவ்வளவு ஏர்ன் பண்றீங்க தெரிஞ்சுக்கலாமா?
இப்போதைக்கு ஒரு 1.5 lakh பண்ணிட்டு இருக்கோம். பட் இது வந்து இப்போ சொல்ல முடியாது, பிஸ்னஸ்னாவே எப்பயுமே டீ கடையும் வச்சு இது ரெண்டுமே சேர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். திடீர்னு ஒரு செலவு வரும், திடீர்னு நம்ம எதிர்பாராத விதமாக நிறைய செலவு வந்துட்டு இருக்கு இப்போதைக்கு. பட் இதெல்லாம் போக ஒரு 1.5 lakhs இப்போதைக்கு ஏர்ன் பண்ணிட்டு இருக்கு.
இப்போ நீங்க ஸ்டார்ட் பண்ணி ஒரு அளவுக்கு ரன் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா ஸ்டார்ட் பண்ண புதுசுல இது ஒரு ஹேர்டலா இருந்தது, இந்த ஹேர்டல் நான் எப்படிதான் கிராஸ் பண்ண போறேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு ஏதாவது ஒரு பெரிய கஷ்டம் இருந்ததா இந்த ஒர்க்ல?
இப்போ நிறைய பேர் என்கிட்ட இப்போ கூட கேட்குறாங்க, இந்த சைக்கிள் எனக்கு நானும் பண்ணாம ப்ரோ அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் வந்து அதை நான் சொன்னல, இதில் வந்து நிறைய சேலஞ்சஸ் இருக்குது. அதாவது எடுத்துகிட்டு போகிறதுக்கு சேலஞ்சஸ், வெயிட்டாக இருக்கும். எடுத்தோடனே நம்மளுக்கு வந்து இது இந்த மாதிரி பண்ணுறேன்னா உனக்கு கொடுத்துட மாட்டாங்க. நம்ம டிஃப்ரெண்ட்டாக கிரியேட்டிவாக என்ன பண்ணுறோம், அவங்களுக்கு எந்த அளவு ரீச் பண்ணி கொடுக்க போகிறோம், அது அந்த மாதிரி விஷயத்தை பேஸ் பண்ணியிருக்கு. இப்பயே வந்து நான் வந்து நைட்டு ஒரு நாள் இந்த கோராபுட் ஸ்ட்ரீட் பக்கத்தில் பண்ணால் நைட்டு விடிகாலம் 3-4 ஆயிரம் இது முடிச்சுட்டு போகிறதுக்கு. அங்கே அந்த டைமில் போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு 2-3 மணி நேரம் கூட ரெஸ்ட் இருக்காது. அந்த தூங்கிட்டு திருப்பி வந்து டீ பாய் ஓப்பன் பண்ண போகணும். ஏன்னா மார்னிங் டைமில் எனக்கு 5:30க்குலாம் ஓப்பன் ஆகும். அந்த டைமில் ஆள் கிடைக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. 10 o'clock ஆள் வந்துருவாங்க. பட் அதுக்கு முன்னாடி அந்த இடைப்பட்ட டைமில் வந்து ஆள் இல்லை, நம்மளே போய் ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்தது. அந்த டைமில் இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணுறதுனா எனக்கு பிடிச்சிருக்கு. புதுசாக ஒருத்தர் வந்தால் உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்து செய்யுங்க. ஏன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கும் போது இப்போ நான் வேலைக்கு போயிட்டு இருந்தேன்னா ஒரு 8-9 மணி நேரத்துக்கு மேலே தூங்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ ஒரு 3 மணி நேரம் கூட தூங்க முடியல. இருந்தாலும் எனக்கு இது பிடிச்சிருக்கு.
இதை தாண்டி வேற ஏதாவது சைக்கிள்ல இன்னுமே இனோவேஷன்ஸ் இருக்கா?
இதான் நம்ம வந்து ஒரு 5 சைக்கிள் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். இங்கே ஒரு 3 சைக்கிள் இருக்கு. இதில் வந்து டைரெக்டாக வந்து பேட்டரி போட்டு ரன் பண்ணுவோம். இதில் வந்து சோலார் கான்செப்டில் ஃபஸ்ட்டு பண்ணோம். இது வந்து சோலார் கான்செப்டில் ஃபஸ்ட்டு இந்த சைக்கிள் பண்ணிட்டு இருந்தோம். இதை கான்செப்டை வச்சு தான் அதுக்கப்புறம் இது கொஞ்சம் வெயிட் ஓவராக இருந்ததுனால அதுக்கப்புறம் இந்த மாதிரி பேட்டரி கான்செப்ட் மாறியாச்சு. அதோட இது கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருந்தது.
இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் பண்ணதுங்களா?
ஆமாம் ஆமாம். அப்புறம் வந்து இந்த சைக்கிள்ல இருந்து நம்ம நீங்கள் கேட்டீங்க நெக்ஸ்ட் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, நம்ம லுக் வாக்கர்னு ஒன்று பண்ணிட்டு இருக்கோம். லுக் வாக்கர்னா வேற ஒன்றும் இல்லை, நம்ம இது ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்க ஒரு கான்செப்ட் தான். இது என்னன்னா இதுதான் லுக் வாக்கர்னு சொல்லுவாங்க. இதுல வந்து
பேக் மாதிரி இருக்குங்களே,
ஆமாம் ஆமாம், பேக் பின்னாடி மாட்டிக்கலாம். இது லைட்டு போட்டுட்டு பின்னாடி ஒரு பேட்டரி இருக்கும், லைட் எரியும். அதான் இப்போ இந்த மாதிரி யாராச்சும் அட்வர்டைஸ்மெண்ட் கேட்டாங்கன்னா இதை நல்லா தெளிவாக பண்ணிட்டு இதை வந்து நம்ம மாட்டிட்டு போகணும்.
பின்னாடி இருங்க, அந்த பேக் நம்ம காட்டுவோம். ஓகே, இங்க ஹேண்டில்.
மாட்டுற மாதிரி இருக்கும்.
ஓகே, எப்படி மாட்டுவீங்க?
மாட்டுற மாதிரி இருக்கும். இதை வந்து இந்த மாதிரி
பயங்கரமான ஐடியாவா இருக்கே.
மாட்டிட்டு நம்ம இப்போ க்ரௌடான பிளேஸில் போகிறோம்னா நிறைய பேர் இந்த அட்வர்டைஸ்மெண்ட் பார்ப்பாங்க, இது என்னடா அட்வர்டைஸ்மெண்ட் அப்படின்னு பார்த்துட்டு நல்லா ரீச் கிடைக்கும். இந்த மாதிரி கான்செப்டில் நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
Super super bro. Starting ஸ்டேஜ்ல வந்துட்டு இது கொஞ்சம் சரியிற மாதிரி இருக்கு, இல்ல இது ஒர்க் அவுட் ஆகாத மாதிரி இருக்கு, அந்த மாதிரிலாம் நமக்கு தோன்றது உண்டு. அந்த மாதிரி உங்களுக்கும் தோணி இருக்கா?
கண்டிப்பாக நான் ஸ்டார்டிங்கில் அந்த ஒரு சைக்கிள் தான் வாங்கியிருந்தேன். போயிட்டு நிறைய பேர்த்துட்டு அந்த டைமில் அந்த எலெக்ஷன் கூட நடந்தது. நல்லா எலெக்ஷன் கட்சிட்ட கூட கேட்டிருந்தேன், இந்த மாதிரி டிஃப்ரெண்டாக நாங்கள் பண்ணித்தரோம் அப்படின்ட்டு. ஸ்டார்டிங்கில் யாருமே கொடுக்கல. அதுக்கப்புறம் தான் வந்து என்ன பண்ணலாம்னு யோசிச்சிருந்தோம். நான் ஸ்டார்டிங்கில் அண்ணா நகரில் இந்த சைக்கிளை வந்து விளம்பரம் எங்கிட்ட கொடுங்க ஃபார் your advertisement தனியாக போட்டு போர்டு போட்டு அண்ணா நகர் வரலையும் வந்திருக்கோம். அதுக்கப்புறம் அதை எடுத்து ஷூட் போட்டு அதை வீடியோவாக எடுத்து சோசியல் மீடியா போகும்போது தான் அதுக்கப்புறம் ரீச் கிடைச்சிது. ஸோ அதனால வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம நார்மலாக ஒரு ஆஃப்லைனில் இது பண்ணாலும் இதை எடுத்து அப்படியே வீடியோவில் போனோம், டிஜிட்டல் மார்க்கெட்டிங் போகும்போது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
நம்ம பேசாம வேலைக்கே போயிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் தோண வச்சிருக்கா என்னைக்கு? அது
இல்லை, நான் ஆக்சுவலி இது பிடிச்சி வந்ததுனால இது இல்லைனா இன்னொரு பிஸ்னஸ் தான் பண்ணியிருப்பேன் இல்லையா, வேலைக்கே போயிடலான்னு நான் எப்பயும் யோசிச்சது இல்லை.
இது இல்லைனாலும் இன்னொரு பிஸ்னஸ் ஏதாவது பண்ணியிருப்பேன், இல்லைனா வேறு ஏதாவது யோசிச்சு கான்செப்டில் யோசிச்சு எப்படியா சக்ஸஸ் பண்ண வச்சிருப்பேன்.
ஓகே, இப்போ நீங்க இதை இங்கிருந்து எவ்வளோ தூரம் வரைக்கும் கொண்டு போயிருக்கீங்க? உங்களோட ஹையஸ்ட் ரீச் டிஸ்டன்ஸ் என்னன்னு சொல்லுவீங்க?
அதான் நாங்கள் இந்த சட்டமின் கையில் படத்துக்காக பிலால்லாம் போயிருக்கோம், பிலால் போயிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து நுங்கம்பாக்கத்தில் லயோலா college போயிருக்கோம். இங்கே அண்ணா நகரில் இந்த மாதிரி சென்னை சுற்று வட்டாரத்தில் எல்லா இடத்துலையும் பண்ணுவோம். நம்ம லுக் வாக்கருக்கு வேணால் கோயம்புத்தூரில் கூட பண்ணிட்டு இருக்கோம். கோயம்புத்தூர், சென்னை இந்த மாதிரி எங்கேயாவது டிஸ்டன்ஸில் இருந்தாலும் நம்ம இந்த போர்டு வந்து அங்கங்கே இருக்குது, நம்ம வச்சு நம்ம க்ரியேட்டிவாக பண்ணிட்டு இருக்கோம். இந்த சைக்கிள் வந்து சென்னையில் மட்டும் இப்போதைக்கு பண்ணிட்டு இருக்கோம்.
இது பாத்தீங்கன்னா ஆஃபீஸ் செட்டப்லயும் இல்லாம ஒரு குடோன் செட்டப்லயும் இல்லாம ஒரு ஹோம் செட்டப்ல இருக்கு. இதுக்கு என்ன ரீசன்?
நம்ம எப்பயுமே ஸ்டார்டிங்கில் எடுத்த உடனே பெருசாக ஏதாவது டிசைனுக்கு இந்த மாதிரி பெருசாக ஆஃபீஸ் போட்டு நான் இது பண்ணுறது எனக்கு ஐடியா இல்லை. நம்ம பண்ணுற கான்செப்ட் நல்லா மெயினாக ரீச் ஆகணும். அதை விட்டுட்டு எடுத்த உடனே இந்த அடாபுடாலும் அதிகமாக செலவு பண்ணால் இதுக்கே போயிடும். பட் நம்ம பண்ணுற விஷயத்தை சரியாக பண்ண முடியாது. நம்மகிட்ட இருக்க பட்ஜெட்டில் என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணலாம்னு யோசிச்சு தான் இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு ரூம் மாதிரி எடுத்து இதுலேயே பண்ணிட்டு இருக்கோம்.
உங்களோட இன்ஸ்பிரேஷன் யாரு? நான் இவங்கள மாதிரி ஆகணும். சில பிசினஸ் மேன்ஸ்க்கு வந்து நான் வந்து அம்பானி மாதிரி ஆகணும். நார்மலா இன்ஸ்பிரேஷனுங்கிறது எல்லாரும் வச்சுப்பாங்க, இவ்வளோ ஹைட்டை ரீச் பண்ணோம் அப்படிங்கிறபடி. உங்க இன்ஸ்பிரேஷன் யாரு?
இல்லை, பர்டிகுலராக இவர் தான் இன்ஸ்பிரேஷன் சொல்ல முடியாது. இப்போ வேலுமணி சார்ட்ட இருந்து கற்றுருக்கிறேன், நேச்சுரல் ஓனர்கிட்ட இருந்து கற்றுருக்கிறேன், குமரவேல் சார்ட்ட இருந்து அவரு வந்து சொல்லுவார், இந்த மாதிரி நிறைய பிஸ்னஸ் பண்ணிட்டு இப்போ சலூனில் வந்து யாருமே கண்டுக்காத ஒரு அன்ஆர்கனைசேஷனாக ஒரு தொழில் இருந்தது, அதை எடுத்து கையில் எடுத்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போயிருக்காரு. அவரு வந்து நிறைய பேசுவார், அவர்கிட்ட இருந்து நான் நிறைய கற்றுருக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம இப்போ பேயோட ஓனர் வந்து அவர் வந்து என்னதான் பேடிஎம் இது ஃபோன்பே அந்த மாதிரி இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டில் பேரில் ஒரு இது பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக கான்செப்டில் பண்ணி நம்ம தமிழ்நாட்டில் இல்லாமல் இப்போ வேர்ல்டு லெவலில் கொண்டு போயிட்டு இருக்காரு. அவரும் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் தான். அந்த மாதிரி ஒவ்வொருத்தர்ட்ட இருந்தால் அவர்கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நான் பண்ணிட்டு இருக்கோம்.
உங்க லைஃப் ரொட்டீன் சொல்லுங்க. டீ பாய் பாத்துக்கிறீங்க, அட்வர்டைஸ்மெண்ட் பாக்குறீங்க, அப்ப எப்பதான் தூங்குவீங்க? உங்களோட ரொட்டீன் சொல்லுங்க. மார்னிங்ல இருந்து நைட் வரைக்கும் என்ன ஒர்க்லாம் பண்றீங்க?
இல்லை, ஆக்சுவலி நான் வந்து ரொம்ப லேசி. அதாவது ஒர்க் போயிட்டு இருக்கும்போது காலையில் எழுந்தேன்னா ஒரு 8-9 மணிக்கு எழுந்து ஒர்க் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது. ஒர்க்கை தவிர்த்து வந்து அதிகமாக எதுவும் ஒர்க்லாம் பண்ண மாட்டேன், ரொம்ப லேசினஸ். பட் இந்த பிஸ்னஸ் கான்செப்டில் வந்தோடனே இது எனக்கு ரொம்ப பிடிச்ச பிஸ்னஸ். ஸோ எப்படியா சக்ஸஸ் பண்ணணும், நம்மளால ஏதாவது பண்ணணும் அப்படின்னு ஒரு கான்செப்டில் காலையில் அதான் இதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு நாள் வந்து 12 மணி ஆயிரும் தூங்குறதுக்கு, 12 மணி ஆயிரும். காலையில் வந்து 5:30க்கு வந்து எழுந்து வந்து நம்ம டீ பைக் ஓப்பன் பண்ணுறதுக்கு போய் ஆகணும். அந்த மாதிரி போயிட்டுருக்கு. சப்போஸ் வந்து இது ஈவெண்ட் இல்லைன்னா ஒரு லெவல் அந்த டைமில் தூங்கிட்டு அதுக்கப்புறம் புக்ஸ் வந்து நிறைய கொஞ்சம் இப்போதைக்கு படிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம இப்போ தான் ஸ்டார்டிங் வந்து நம்ம நிறைய லேர்ன் பண்ணோம். லேர்ன் பண்ணால் தான் இப்போ இருக்க இதில் நம்மளால சர்வே பண்ண முடியும். அதனால கொஞ்சம் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து லைப்ரரி இருக்குது, அண்ணா லைப்ரரிக்கு போயிடுவோம். அங்கே வந்து நிறைய பிஸ்னஸ் கான்செப்ட், பிஸ்னஸ் நாளிதழ்லாம் நிறையா வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நீங்களும் உங்களுக்கு நிறைய பிஸ்னஸ் புதுசாக வந்து college படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸும் நான் பிஸ்னஸ் பண்ணால் தயவு செஞ்சு லைப்ரரிக்கு போயிருங்க. ஏன்னா அதில் வந்து நிறைய நியூஸ் பேப்பரில் அப்டேட் பண்ணுவாங்க, என்னென்ன ஈவெண்ட் நடக்குது, புதுசாக என்ன நான் வந்து ப்ராப்ளம் இருக்குது, சொசைட்டியில் ப்ராப்ளம் இருக்குது, பிஸ்னஸ் ரிலேட்டடாக வந்து நிறையா வந்து நாளிதழ் வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் படிக்கும்போது ஓ இந்த மாதிரிலாம் இருக்கா, இதுக்கு நம்ம என்ன வந்து ஒரு சொல்யூஷன் கொடுக்கலாம், அந்த மாதிரி சொல்யூஷன் பேஸில் யோசிச்சாவே நம்ம பிஸ்னஸ் சக்ஸஸ் ஆயிரும்.
ஓகே, ரொம்ப அழகா சொல்லியிருந்தீங்க. ஒரு கொஸ்டினுக்கான சொல்யூஷன் யோசிச்சாலே நம்மளுக்கு ஒரு பிசினஸ் ஐடியா கிடைச்சிரும் அப்படின்னு. நீங்க யோசிச்சு வச்சிருக்கிறது இல்ல இந்த பிசினஸ் நான் இதெல்லாம் யோசிச்சு வச்சிருக்கேன், இது நான் நினைச்ச மாதிரி கரெக்டா ஒரு ஃப்ளோல போச்சுன்னா இந்த ஒரு ஹைட்டை ரீச் பண்ணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஹைட் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நான் ஸ்டார்ட் பண்ணும் போது அட்லீஸ்ட் வந்து என்னால் ஒரு 10 பேர்த்துக்கு ஒரு நல்ல சேலரியோட கொடுக்கணும், ஒரு எம்ப்ளாய்மெண்ட் கிரியேட் பண்ணணும் அப்படின்னு தான் ஆரம்பித்தேன். பட் என்னோட நிறைய இந்த மாதிரி பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன்லாம் பேச்செல்லாம் கேட்டு நம்ம இதோட ஸ்டாப் பண்ணிடக்கூடாது, இன்னும் நல்லா ரீச் பண்ணணும், நிறைய பேர்த்துக்கு வந்து ஒர்க் கொடுக்கணும், அட்லீஸ்ட் ஒரு 50-100 பேர்த்துக்காவது நம்மளால் ஒர்க் கொடுக்கணும், ஒரு நல்ல சேலரியோட கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது.
இப்போ ஸ்டார்டிங்ல உங்களுக்கு ஒரு அமௌண்ட் இதுல ப்ராஃபிட் கிடைச்சிருக்கும், இப்போ ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும், இது இந்த அமௌண்ட்டோட ப்ராஃபிட் வந்துருச்சுன்னா இது சக்சஸ் அப்படிங்கிற ஒரு ட்ரீம் என்னது?
ஆக்சுவலி நான் வந்து நிறையா ஸ்டூடெண்ட்ஸ், நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது என்னன்னா, எவ்வளோ நீங்கள் சம்பாதிக்கிறீங்க அந்த மாதிரி கொஸ்டின் மட்டும் யாரும் பிஸ்னஸ் பண்ணுறவங்கள்ட்ட கேட்டாதீங்க. ஏன்னா வந்து இப்போ ஒரு அமௌண்ட் கிடைக்கும், திடீர்னு ஒரு பிரச்சனை வந்துடும், ஃபுல்லாக லாஸ் ஆயிரும். இது வந்து ஒரு ஸ்டேபிளே இல்லை. அவங்க பண்ணுறதுக்கு எதுக்குன்னா ஒரு 4 பேத்துக்கு வேலை கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதில் கான்செப்டில் சமுதாயத்துக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு ஒரு கான்செப்ட் தான் உள்ளே வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம வெறும் அமௌண்ட் மட்டும் பண்ணும்போது இப்போ இந்த மாதம் வந்து சுத்தமாக கிடைக்காம போயிடலாம், என்னடா இது அப்படின்னு பிஸ்னஸ் விட்டே வெளியே போயிடுவேன். அதனால வெறும் அமௌண்ட் மட்டும் இல்லை, இது பின்னாடி வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இதுக்கான ஒரு ஹாப்பி இருக்குது, அது அந்த இதில் தான் ஓடிட்டு இருக்கோம். எனக்கு அமௌண்ட் இப்போ சம்பாதிக்கிறத விட அதிகமாக சம்பாதிச்சாலும் அதுக்கு தகுந்த மாதிரி இன்னும் ஒரு 10 பேத்துக்கு அதிகமாக வேலை கொடுப்பேன். அதனால அமௌண்ட் இவ்வளோ ப்ராஃபிட் அதை நோக்கி நான் போகல.
இதெல்லாம் ஒரு நார்மல் சின்ன சின்ன அட்வர்டைஸ்மெண்ட்ஸ். ஆனா இங்க பாத்தீங்கன்னா ஒரு படத்தோட அட்வர்டைஸ்மெண்ட் நீங்க இந்த சைக்கிள்ல வச்சிருக்கீங்க, இது யார் கொடுத்ததுன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
ஆக்சுவலி நம்ம ஒரு பிராண்டுக்கு பண்ணுறதோட இந்த மாதிரி மூவி அட்வர்டைஸ்மெண்ட்னா இதோட டார்கெட் ஆடியன்ஸ் வந்து ரொம்ப பெருசு. டிஎஸ்ஆர்னு ஒரு ப்ரீவியூ தேட்டருக்கு வந்து நம்ம வந்து டீ சப்ளை பண்ணிட்டு இருந்தோம். அங்கே வந்து லிங்க் ஆகி இந்த மாதிரி டேரக்டர் வந்து இந்த படத்தோட டேரக்டர் வந்து இந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி தாங்க அப்படின்னு சொன்னார். ஸோ நாங்களும் பண்ணி தந்தோம் ஹாப்பியாக.
டிரெக்டரே வந்து அப்ரோச் பண்ணி இது வந்து உங்கள்கிட்ட கேட்டிருக்காங்க, அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய சக்சஸ் மாதிரி தான்.
ஆமாம், கண்டிப்பாக.
ஓகே, சூப்பர். உங்க ஐடியா பயங்கர சூப்பரா இருக்கு, இனோவேட்டிவா இருக்கு. இதே மாதிரி நீங்க இன்னும் பல ஐடியாஸ் மூலியமா பயங்கர பெரிய ஆண்டர்பிரினர் ஆக வாழ்த்துக்கள். நன்றி.
ரொம்ப நன்றி.
எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.